எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவர்கிட்ட தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சுதான் அந்த பதவிக்கே பெருமையா இருக்கணும் அப்படின்னு காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வரு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவர் அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அப்போ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்துக்குள்ள ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவங்க சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சமமாக மாறி கேட்டால் காலி அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் நான் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாரும் தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவரை அண்ணன் பெரியவர்கள சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியனை பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசினார் அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் நம்ம த தமிழ்நாடு பூரா பரப்புனா பரப்பினா போகிறோம் அதாவது டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரண் நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கிட்டேன் சுவாச காற்றை நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால வெட்டது ஒன்று அப்படின்னு நான் கேட்ட நான் இல்லை எனக்கு எனக்கு அணு தான் நிறைய இருக்கு நிறைய கிளவியை கதங்கப்பேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கரக எட்டுது அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர்தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயபுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொன்னபோது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் இந்த கெட்ட காற்று வருதோ அந்த காற்றை பூரா அந்த மரந்தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி இருந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாடி அங்கிருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருக்கோம் மரத்தைங்க நடவிடுறாங்க இவீங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன செய்யுங்கிற என்ன என்ன சேர்சுங்கிற மரம் பக்கத்துலேருந்து நம்மளுக்கு நமக்கு தான் அந்த நிணல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றிய அல்ல ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குல கேசாயி எப்படியா இருப்போம் இவனும் ஜெயில இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழு எட்டு ஒரே கேஸ் அப்புறம் சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்து வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் வேறு உள்ள இருந்து அப்படி அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே இடிக்க வச்சிருவான் போட்ருக்கேன் அவன் அவனை படாத பாடு படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டக்கரை நிறைய இருக்கான் என் நாட்டுல